மூத்த பத்திரிகையாளர் Anthanan சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், Thug Life வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு படமாக மட்டும் இல்லாமல் இதனால் நிறைய படங்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா இதை பார்த்து யோசிக்கிறாங்க, இனிமேல் நம்ம படம் பண்ணும் போதும் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும், ஹீரோக்காக ஒரு படத்தை நம்ம பண்ணக்கூடாது அப்படின்றதுக்கு இந்த படம் ஒரு எக்ஸாம்பிளாக இருக்குமா?
நீங்கள் அப்படி சொல்ல முடியாது. மணிரத்னம் படம் வந்து இந்த படத்தில் கமலுக்காக அவர் எடுத்திருக்காருன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த கதையின் போக்கு, அது திரைக்கதை, வசனம், இதெல்லாம் தனித்தனியாக குறைகளாக சொன்னால் கூட கமலஹாசன்கிற ஒரு ஹீரோவுக்காக எடுக்கப்பட்ட படம் அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாது. ஏன்னா மணிரத்னம் எப்போவுமே அப்படி எடுக்க மாட்டார். அவர் மல்டி ஸ்டார் படம் பண்ணால் கூட எல்லாருக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுப்பார். இந்த படத்துலையும் வந்து அப்படி தான். trisha, சிம்புன்னு நிறையா கேரக்டர் இருந்தால் கூட கமலுடைய கேரக்டரை வந்து வலிந்து எக்ஸ்டெண்ட் பண்ண மாதிரிலாம் இருக்காது. அது அப்படியே வரும், அவ்வளோதான். ஸோ அதனால் ஹீரோவுக்காக படம் பண்ணார் மணிரத்னம்ங்கிறது வந்து கொஞ்சம் அது மாற்றி கேட்கப்பட வேண்டிய கேள்வி.
எதுக்காக கேட்குறோம் அப்படின்னா, சிம்புவுடைய ஃபேன்ஸே நிறைய பேர் சொல்கிறாங்க, அவருக்காக நாங்கள் நிறைய பேர் வந்தோம், நீங்கள் ஏன் அவருக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்கல, ஜஸ்ட் லைக் தட்டாக இருந்துச்சு.
ம்
ஆனால் நீங்கள் ப்ரொமோஷன் பண்ணும் போது அவரை தான் முன் வச்சு ப்ரொமோஷன் பண்ணீங்க, அவரை பேசலாம் வச்சிங்க, அது பேசும்போது கமல் சாருக்கு அப்புறம் இவரு தான் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தது.
ம்
அது ஏன் ஸ்க்ரீனில் இல்லை அப்படின்னு கேட்குறாங்க.
ம்
அவர் ப்ரொமோஷனுக்காக பயன்படுத்தப்பட்டாரா?
படத்தில் வந்து அவருடைய ஷூட்டிங் வந்து ரொம்ப நாள் எடுத்திருக்காங்க. நம்ம விசாரித்த வரைக்கும் வந்து அவர் நடித்ததில் ஒரு நாற்பது சதவீதம் தான் படத்தில் இருக்குது, ஒரு அறுபது சதவீதம் இல்லைங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க.
ஓகே சார்.
அதுக்கு என்ன காரணங்கிறது சிம்புவாலையும் புரிஞ்சுக்க முடியல. ஆக்சுவலாக கமல் மாதிரி ஒரு பெரிய கலைஞன் எடிட்டிங் டேபிளில் உட்காந்து நீ இந்த கேரக்டரை குறை, இந்த கேரக்டர் தூக்கு அப்படிலாம் சொல்லவும் மாட்டார். அது முழுக்க முழுக்க எடிட்டருடைய சாய்ஸாக இருக்கும். ஒருவேளை இந்த கேரக்டருக்கு இவ்வளோ ஸ்பேஸ் போதும்னு எடிட்டர் நினச்சாரா அல்லது மணிரத்னம் நினச்சாரான்னு நமக்கு புரியல. பட் எடுத்தது வந்து ஒரு பெரும்பகுதி கமல் போர்ஷனை தாண்டி சிம்பு போர்ஷன் ஒரு பெரும்பகுதி எடுத்து எடிட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான்.
அப்போ நல்ல மக்கள் ரசிக்கக்கூடிய முக்கியமான காட்சிகள் எடிட்டிங் டேபிளில் போயிடுச்சோ?
மக்கள் ரசிக்கக்கூடிய காட்சிகளா அல்லது அதுவும் வந்து ரசிக்கப்படாமல் இப்போ பல பேர் விமர்சனம் பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரி காட்சிகளாகவும் இருக்கலாம் இல்லையா? ஏன்னா இப்போ ஒரு ஒரு லெங்க்த்தான ஒரு படத்தில் வந்து டோட்டலாகவே அது வந்து அந்த கிராஃப் வந்து இப்படி ஏறி இறங்கிடலாம் இல்லை, அப்படியே ஸ்ட்ரைட்டாக போகுது. என்னென்னா கொஞ்சம் ராவாக இருக்குது, அப்படியே ராவாக போகுது. அப்போ நறுக்கப்பட்ட காட்சிகள் மட்டும் என்ன ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருந்திருக்குமா என்ன? அதுக்கு வாய்ப்பு இல்லை.
கமல் சார் பேசுறது கமல் சாருக்கு மட்டும்தான் புரியும் பொதுவாக ஒரு பேச்சு இருக்குல்ல சார். இப்போ அவருடைய மொழியில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் யாருக்கு புரியும்? சாதாரண ஒரு பாமரன் போவான்ல, ஏன்னா நான் நாலு இடத்துல விசில் அடிக்கணும், எனக்கு வந்து ரொம்ப நீங்கள் எனக்கு மெசேஜ் எல்லாம் சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தன் போகிறான். அவன் போகும்போது ஒரு ஐநூறுரூபாவது குறைஞ்ச அளவுக்கு செலவு செலவு இருக்கும்ல, வெளில வரும்போது அந்த கோபம் காட்டுவாங்களே சார்.
கட்டாயமாக அதுதான் இப்போ சோசியல் மீடியாவில் நம்ம பார்க்குறோம். ஏன்னா ரசிகர்களுடைய கோபத்தை தான் நம்ம சோசியல் மீடியாவில் பார்த்துட்ருக்கோம். ஆக்சுவலாக இந்த படம் வந்து ஒரேடியாக மரணடி அடிக்கிற படம் கிடையாது. பல இடங்களில் வந்து நீங்கள் டெக்னிக்கலாக இந்த படத்தை ரசிக்கலாம். ஒரு நல்ல சினிமாட்டோகிராஃபி, ஒரு நல்ல பிஜிஎம், நல்ல பாடல்கள், அப்புறம் நல்ல நல்ல ஆர்டிஸ்ட்டுகள், ஸோ இதெல்லாமே சேர்ந்து நீங்கள் அந்த படத்தை ரசிக்கலாம். ஆனால் இந்த படத்தில் வந்து பெரிய அளவு தவறு பண்ணது வந்து அந்த திரைக்கதை தான். மற்றபடி பார்த்தீங்கன்னா ரசிக்கும்படியான விஷயங்களும் அதில் ஒரு ஐம்பது சதவீதம் இருக்குது. ஆனாலும் அது கண்ணுக்கு தெரியாமல் போனதுக்கு காரணம் இதுதான். நீங்கள் நான் நினச்ச மாதிரி ஒரு படத்தை கொடுக்கலையே, விசில் அடிக்கிற மாதிரியோ கைத்தட்டல் வாங்குற மாதிரியோ ஒரு அதிரடியான ஒரு திருப்பம் படத்தில் வர மாதிரியோ இல்லையே அப்படிங்கிற ஒரு எரிச்சலும் ஆத்திரமும் ரசிகர்களுக்கு இருக்குது. ஸோ அதைத்தான் வந்து இவ்வளவு ஃபோர்ஸாக அவங்க எக்ஸ்போஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
இவர் வந்து பிசி கூட இருந்தார். பிசி ஸ்ரீராம் கூட இருக்கும்போது வந்து ஒவ்வொரு காட்சியும் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும், ரொம்ப லென்த்தாக போகாது, டக்கு டக்குன்னு போயிடும். இவர் வேற ஒருத்தர் கூட வந்து ஜாயின் ஆகும்போது ஒருவேளை இதனால கூட மிஸ் ஆகுதுன்னு நினைக்கலாம். ஏன்னா ஹரி சாரும் பிரியனும் ரெண்டு பேருமே இருந்தப்போ படங்கள்லாம் ரொம்ப அவ்வளோ நல்லா இருந்தது.
ம் ம்
அங்கே அந்த காம்போ மாறினோடனே எல்லாமே மாறிடுச்சு. இவர்
இல்லைங்க, கட்டாயமாக நீங்கள் சொல்கிறது உண்மை. கேமராமேனுங்கிறவர் ஒரு சரியான கேமராமேன் ஒரு படத்தில் வந்துட்டாருன்னா நீங்கள் அந்த படத்தினுடைய தரமே வேறையாக இருக்கும். ஏன்னா அவங்க டைரக்டரோட சண்டை போடுவாங்க. இப்போ ரவி கே சந்திரன் வந்து அதுக்காக சாதாரண கேமராமேன்லாம் நம்ம சொல்ல முடியாது. இந்தியாவிலே மிகச்சிறந்த கேமராமேன் வந்து ரவி கே சந்திரன். ஆனாலும் மணி சார் ஆச்சே, நம்ம எல்லையை இது வரைக்கும் வச்சுப்போம்னு நினைக்கிறவங்க அந்த லிஸ்ட்டில் நான் ரவி கே சந்திரனை பார்க்குறேன். பட் ஸ்ரீராம், பிசி ஸ்ரீராம் அப்படி இருந்திருக்க மாட்டார். இது போதும்னு சொல்லியிருக்கலாம். இன்னொன்று வந்து அவங்க சேர்ந்து படம் எடுத்த காலத்தில் மணிரத்னத்துடைய ஏஜ் எல்லாம் நம்ம பார்க்கணும்ல. இன்றைக்கி அவர் ஒரு ஏஜ் இங்கே வந்து நிற்கிறாரு. இவர் இப்படிப்பட்ட ஒரு படத்தை ஹேண்டில் பண்ண முடியலையோங்கிற அளவுக்கெல்லாம் யோசிக்க வேண்டியதாக போச்சு. இந்த மணிரத்னத்தை பற்றி நம்ம அப்படிலாம் யோசிக்கவே முடியல. அப்படி ஒரு டைரக்டராக ஒரு காலத்தில் இருந்தவர் இப்போ இப்படி ஒரு கதையை ஹேண்டில் பண்ண முடியாமல் விட்டுட்டாரா, எங்கே அவர் விழுந்தார், எங்கே சொதப்புனார், ஏன் இப்படி ஆச்சு அப்படிங்கிற கேள்விகள் வந்து எல்லாருடைய மண்டைக்குள்ளேயும் ஓடிட்டே இருக்குது. முக்கியமாக மணிரத்னம் ரசிகர்களுடைய மண்டையில் இது தொடர்ந்து இந்த கேள்வி வந்து ஓடிக்கிட்டே இருக்குது.
இந்தியன் டூ படத்துடைய ரிசல்ட் மணிரத்னம் பார்த்துருப்பாரு. அதுக்கப்புறமா தான் இதை ஸ்டார்ட் பண்ணாங்களா சார்?
ஆமாம்,
அப்போ வந்து நல்ல ஒரு ஹிட் படமாக கொடுக்கணும், அந்த படத்தில் இவ்வளோ மிஸ்டேக்ஸ் எல்லாம் இருக்குது, ரெண்டாவது படம் வந்து மிகப்பெரிய ஹிட் கொடுக்கணும், ரெண்டு முப்பது வருஷம் கழிச்சு ஒரு படம் பண்ணுறோம். அவர் அந்த மெனக்கெடுதல் அப்படிங்கிறத விட்டுட்டாரா?
மணிரத்னத்தை பொறுத்தளவுக்குங்க ஒரு காலத்தில் படைப்புக்காக இருந்தவர். இன்னைக்கு வந்து அவர் படைப்பு ப்ளஸ் பணம் இது ரெண்டையும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டார். எப்போ ஃபஸ்ட் காப்பியில் நான் வந்து ஒரு படம் பண்ணுவேன்னு அவர் இறங்கினாரோ அப்பையிலேருந்து படைப்பாளி மறைஞ்சு பிஸ்னஸ்மேன் உள்ளே வந்துட்டார்.
பிஸ்னஸ் மேன் வந்துட்டார்.
அதுதான் இங்கே இருக்கிற பிரச்சனை. இப்போ பொன்னியின் செல்வன் படம் வந்து நீண்ட காலமாக இங்கே எடுக்கப்படாமல் இருந்துச்சு. பல பேர் முயற்சி பண்ணி முடியாமல் போனப்போ மணிரத்னம் வந்தார். அந்த படத்தையே அவர் சொதப்பிட்டாருங்கிற விமர்சனங்கள்லாம் இருந்துச்சு. ஓரளவுக்கு படம் நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட்டு பார்ட் வந்து ரொம்ப சூப்பராக போச்சு. செகண்ட் பார்ட் சரியாக போகலைன்னா கூட ஓவராலாக பார்க்கும்போது ஒரு அறுபது சதவீதம் அந்த படம் நல்லா தான் இருந்துச்சு. கல்கியினுடைய எழுத்தோடு நீங்கள் ஒப்பிடும்போது ஏன் வந்து மீதி சதவீதம் அவர் வந்து தோற்று போனார் அப்படின்னா, அவருக்குள்ளே இருந்த இந்த பிஸ்னஸ் மேன் தான். ஃபஸ்ட் காப்பின்னு ஒரு பெரிய தொகையை வாங்கிட்டு இந்த தொகைக்குள்ளே இந்த படத்தை முடிக்கணும்னு நினைக்கிறாருல்ல, அங்கே வர்ற பிரச்சனை அது. கிட்டத்தட்ட இந்த படத்துலையும் அப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சோன்னு தான் நான் யோசிக்கிறேன். ஏன்னா இந்த படத்தையும் ஃபஸ்ட் காப்பியில் தான் அவர் பண்ணியிருக்காரு. அப்போது ஏதோ ஒன்று அடித்து கொடுத்துருவோம்னு நினச்சாரா, அல்லது வந்து கமலின் தலையீடு கூட இதில் இருந்துச்சான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இப்போ ரெண்டு லெஜண்டை வந்து ஒரு வேலையை செய்யும் பொழுது அவரை இவரு குறை சொல்ல முடியாது, இவரை அவரு குறை சொல்ல முடியாது. அதாவது நல்ல காட்சிகளை என்ஹான்ஸ் பண்ணி ஒருத்தர் ஒருத்தர் பேசி கொண்டு வந்துடலாம். ஆனால் ஒரு சுமாரான காட்சி இருக்குன்னு சொல்கிறதுக்கே அவங்க யோசிப்பாங்க. நம்ம இப்படி சொன்னோம்னா அவர் எப்படி எடுத்துப்பார், நம்ம அப்படி சொல்லலாமா அப்படிங்கிற யோசனையெல்லாம் வரும். அப்போ சரி இருந்துட்டு போகணும்னு விட்றாங்கல்ல, அது வந்து படத்தில் அங்கங்கே வந்து உட்காந்துக்கும். அது ஒரு பெரிய அளவுக்கு பிரச்சனையை கொடுத்துரும்.
பெரும்பாலும் கமல் திரைப்படத்தில் அவர்தான் இயக்குவார், இயக்குனர் ஒரு ப ஒரு பகுதியில் இருப்பார் அப்படிங்கிறது வந்து ஒரு பேச்சு இருக்குது. அது வந்து இதில் இருக்குதா?
அது எல்லார்ட்டையும் செல்லுபடியாகாது இல்லை. நீங்கள் அதுக்குன்னு சில இயக்குநர்களை அவர் வச்சுருப்பார், அது வந்து ஒர்க் அவுட் ஆகும். பட் எல்லா இயக்குநர்கள்ட்டையும் போய் நான் டைரக்ட் பண்ணுறேன் நீங்கள் உட்காருங்கன்னு சொல்ல முடியாது. முக்கியமாக மணிரத்னத்திட்ட அப்படி சொல்லியிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
இப்போ மணிரத்னம் சார் வந்து இதுக்கு இந்த விமர்சனத்தெல்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டாருன்னு நீங்கள் கூட பேசியிருந்தீங்க. அவங்க வந்து அதை பற்றி கவலையே படலை அப்படின்னப்போ, சரி நம்ம பிஸ்னஸ் பண்ணிட்டோம், நமக்கு பணம் வந்துருச்சு, படம் பார்த்துட்டு கதறவனை பற்றி நம்ம கவலை கிடையாது அப்படின்னு நினச்சிட்டாரா?
அது அது வந்து ஒரு ஒரு சரியான போக்கு இல்லைன்னா கூட மணிரத்னத்துடைய நீண்ட கால ஒரு ஸ்டைல் அதுதான். நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம், நம்ம படைப்பை கொடுத்துட்டோம், அவ்வளோதான். அடுத்த படைப்பை நோக்கி நம்ம போயிடணும். எப்போ நம்ம வந்து ஒரு படத்தை திரையில் ரிலீஸ் பண்ணிவிட்டு அது பின்னாடி ஓடிக்கிட்டு இருந்தோம்னா நம்மளால் வந்து இன்னொரு படத்தை முழுமையாக எடுக்க முடியாதுங்கிறது அவருடைய ஸ்டைலு. ஸோ அதனால் வந்து இந்த படத்தை எடுத்தார், ஓடல, அவ்வளோதான். இது பின்னால் போய் இதை வந்து நீங்கள் அவன் என்ன சொன்னான் இவன் என்ன சொன்னான் இப்படி வந்துருச்சான்லாம் கவலைப்பட்டாருன்னா அவரால் இன்னொரு ஸ்டெப்பு எடுத்து வைக்கவே முடியாது. ஸோ ஒரு வகையில் அது சரிதான். ஆனால் இப்படி வந்து ரசிகர்களை ஏமாத்திட்டமேங்கிற ஒரு குற்ற உணர்வு அவருக்குள்ளே கட்டாயமாக வரணும்.
பாடல்கள்லாம் மணிரத்னம் சார் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அலைபாயுதே திரைப்படம் ஓடினது காரணமே பாடல் தான்.
ம்
ஃபஸ்ட்டு டே எல்லா தேட்டரும் ஃபுல்லுன்னா அந்த சாங்ஸ் பார்க்கறதுக்குன்னே உள்ளே வந்தாங்க. இந்த படத்தை இந்த விண்வெளி நாயகன் நான் கேட்டேன், கிட்டத்தட்ட ஒரு ரிப்பீட் மோட்லேயே இருக்கலாம் பொழுது அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதை வீண் அடிச்சிட்டாங்களோ இவங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. முத்தமழை பாட்டு கேட்கும் போதோ பழைய ரஹ்மான் சாரை திரும்பி பார்த்த மாதிரி இருந்தது. அதையும் இவங்க உள்ளே வைக்கல. ஏன் அதை பண்ணுறாங்க இந்த மாதிரி? இது வாண்டடாக பண்ண மாதிரி இந்த ஒருத்தர் கூட சஜஷன் சொல்ல சார்.
இந்த மணிரத்னம் இன்டர்வியூ நீங்கள் கவனிச்சிங்களான்னு எனக்கு தெரியல. அதில் ஒரு வார்த்தை அவர் சொல்லியிருப்பார், இது வந்து ரீல்ஸ் காலம், இப்போ வந்து யாருமே பாடல்களை முழுசாக பார்க்கறதுக்கு தயாராக இல்லை. அவன் எவ்வளோ ரீல்ஸை பார்க்கறதுக்கு நேரம் ஒதுக்குறானோ அவ்வளோதான் வந்து பாடல்களை கேட்பதற்கும் நேரம் ஒதுக்குறான். அப்போ படத்தில் அவ்வளோ இருந்தால் போதும்னு அவர் சொல்கிறார்.
அதைத்தான் ஏஆர் ரஹ்மான்ட்டே அவர் சொல்லியிருக்கிறார், நீங்கள் பெரிய அளவு பாட்டே போடாதீங்க, சும்மா குட்டி குட்டி பாட்டு அது வரைக்கும் போட்டு கொடுங்க போதும்னு தான் அவர் சொல்லியிருக்காரு.
மாண்டேஜ் மாதிரி.
ஆமாம், ஆனால் ஏஆர் ரஹ்மான் என்ன பண்ணியிருக்காரு, அப்படி போட முடியாதுல்ல. அவர் ஒரு ஆல்பம், இப்போ ஏஆர் ரஹ்மானுடைய ஆல்பம் வந்து ஒரு பெரிய தொகைக்கு விற்பனை ஆகுது. அப்போ வாங்குறவங்க கேட்பாங்கல்ல, சார் ஒரு ஏழு பாட்டு முழுசாக வேணும் சார்னு கேட்பாங்கல்ல. அப்போ அவர் வேலையை அவர் தெளிவாக செய்கிறாரு. இவங்க பண்ண தவறு என்ன அப்படின்னா, இந்த ஆடியோ லான்ச்சுன்னு ஒன்று வச்சாங்கல்ல, அது ப்ரொமோஷன் லான்ச்சா ஆடியோ லான்ச்சான்னு எனக்கு தெரியல. அங்கே வந்து சின்மயியை பாட வச்சு ஒரு லெங்க்த்தாக பாடல்களை பாடி காமிச்சாங்கல்ல எல்லா பாடல்களையும். அங்கே ரசிகர்கள் வந்து தயாராகிட்டான், ஆகா எல்லா பாட்டுமே லட்டு மாதிரி இருக்கு, இது அவ்வளவும் படத்தில் வரும்னு நினச்சிட்டான். அதுதான் இவங்க பண்ண தப்பு. மணிரத்னம் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டார், இந்த படத்தில் பாட்டு வேண்டான்னு. அதுக்கு ஏஆர் ரஹ்மான் ஓகே பண்ணி நாலு நாள் வரியில் ஒரு பாட்டை போட்டு கொடுத்துருந்தா இவ்வளவு விமர்சனங்கள் இருந்திருக்காது.
ஒரு நல்ல நடிகை இவர் தான் வந்து குந்தவையா எவ்வளோ அழகாக காமிச்சிருந்தாரு உங்களுக்கு எல்லாருமே தெரியும்.
இல்லைங்க, நீங்கள் நடிகர்களுக்கு நீங்கள் நடிகர் நடிகைகளை அப்படி சொல்லவே கூடாது. ஏன்னா அவங்க தொழில் நடிக்கிறது, அது என்ன கேரக்டராக மாறுறாங்களோ அதுதான் அவங்களுக்கு சிறப்பு. நான் போன படத்தில் அப்படி இருந்தேன், இந்த படத்தில் இப்படி இருந்தான்னு சொன்னால் சிவாஜியெல்லாம் நம்ம கொண்டாடவே மாட்டோம். சிவாஜியெல்லாம் ஒரு படத்தில் திருடனா நடிப்பார், ஒரு படத்தில் அவ்வளோ நல்லவனா நடிப்பார், ஒரு படத்தில் விவேகானந்தரா நடிப்பார். ஒரு அப்போ கேரக்டர் தான், அதை அவர் சரியாக பண்ணாராங்கிறது தான். இப்போ நீங்கள் அதில் வந்து பொன்னியின் செல்வன் திரிஷாவை அப்படி பார்த்தோம், இங்கே இப்படி பார்க்குறமேன்னா அது வேணால் புலம்பலாக இருக்கலாம், பட் அது குற்றச்சாட்டாக நீங்கள் வைக்க முடியாது.
புதுப்பேட்டையில் ஸ்னேகா இந்த மாதிரி கேரக்டர் நடிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு சரியான கேரக்டரே அமையலன்னு இருக்குல்ல சார், அதை வச்சு தான் நான் சொல்கிறேன்.
ம் ம்
இங்கே இருக்கிறவங்க எல்லாமே வந்து கேரக்டராக பார்க்க மாட்டாங்க. உங்களுக்கு தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் தெரியும், அவரை வந்து உயிரோட உயிராக தான் பார்ப்பாருங்க.
ம் ம்
அவங்க இறந்துட்டு அழுறது இந்த மாதிரி ஒரு எமோஷனலாக கனெக்ட் ஆகிற மக்கள் நம்ம. நீங்கள் சொல்கிற மாதிரி ஜஸ்ட் லைக் that எடுத்துக்க மாட்டாங்களா? அதுதானே சார் நீங்கள் விமர்சனமாக வந்துருக்கு, அதுதான் கேட்குறேன்.
எடுத்துக்கணுங்கிறானா? நீங்கள் ஏன் வந்து அப்படி சினிமாவை வந்து அது உண்மைன்னு நினைக்கிறீங்க? அது தப்பு தானே. இப்போ சினேகாவுக்கு வந்து புதுப்பேட்டையில் நடித்த பிறகு அவங்களுக்கு பெருசாக வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறீங்க, அதுக்கு அவங்க காரணமாக கூட இருக்கலாம் இல்லையா?
அந்த கேரக்டர் அந்த மாதிரி.
இல்லை இல்லை, கேரக்டரை விட்டுருங்க. தனிப்பட்ட சினேகாவே அடுத்தடுத்து நல்ல படங்களை கமிட் பண்ணாமல் இருந்திருக்கலாம், அல்லது அவங்களுடைய பர்சனல் லைஃப்பில் போதும்னு நினச்சிருக்கலாம். நமக்கு அது தெரியாது இல்லை, இந்த கேரக்டர் தான் காரணமானு நம்ம சொல்ல முடியாது இல்லை. ஸோ அதனால் ஒரு நடிகர் நடிகை அப்படிங்கிறவங்க என்ன கேரக்டர் கொடுக்குறாங்களோ சரியாக செய்யணும். இந்த படத்தில் trisha சரியாக பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான்.
ஓகே சார், அடுத்த திரைப்படம் வந்து ரஜினி சார் கூட இவங்க சேர்ந்து பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி வேல்ஸ் தயாரிப்பில் நடக்க போகுது அப்படிங்கிறத நானே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நிறைய பேர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். அப்போ யாரும் நம்பலை.
ம்
இப்போ சில செய்திகள்லாம் சொல்கிறாங்க, அது உண்மைதான், இவங்க ரெண்டு ரஜினியும் மணிரத்னமும் பேசிக்கொண்டதெல்லாம் உண்மைதானா சார்? இதெல்லாம்
அதாவது ஐசரி கணேஷ் நீண்ட காலமாக ரஜினிகிட்டையும் கமல்கிட்டையும் தொடர்ந்து பேசுகிறார். என்னென்னா இவங்க ரெண்டு பேரையும் ஒரு படத்தில் நடிக்க வைக்கணுங்கிறது அவருடைய ஆசை. அதற்காக எத்தனை கோடிகளை கொட்டுறதுக்கும் அவர் தயாராக இருக்கார். அப்போ இந்த ரெண்டு பேரையும் பேலன்ஸ் பண்ணுற ஒரு டைரக்டர் இங்கே வேணும். அது வந்து மணிரத்னம் மாதிரி ஒரு ஆளுமை மிக்க டைரக்டராக இருந்தால் அவருக்கு ரொம்ப ஈஸி. இப்போ ஏன்னா இப்போ இந்த ரெண்டு பேருமே இன்றைக்கி வந்து ஒரு பெரும் ரசிகர் கூட்டத்தை வச்சுருக்கிறவங்க, நீண்ட கால சாதனையாளர்கள். அப்போ ஒருத்தரை இறக்கி ஒருத்தரை ஏற்றிட்டா பிரச்சனையாக போயிடும். அப்போது மணிரத்னம் மாதிரி ஒரு டைரக்டர்னா சரியாக இருக்கும்னு நினச்சி தான் அதை மூவ் பண்ணுது. பட் இதற்கப்புறம் அதெல்லாம் நடக்குமான்னு எனக்கு தெரியல.
அப்போது சிம்பு திரும்பவும் இவர் படத்தில் நடிக்க போறாருன்னு சொல்கிறாங்களே, அது நடக்குமா மணிரத்னம் படத்தில்?
சிம்பு தெளிவாக சொல்லிட்டாராமே, சார் எனக்கு நீங்கள் கதையை சொல்லுங்கள், கதை சொன்னீங்கன்னா நான் வந்து நடிக்கிறேன், கதை பிடிச்சிருந்தா, இல்லைன்னா பண்ண மாட்டேன். ஏன்னா இந்த படத்தில் அவர் கதையே கேட்கல, மணிரத்னம் கூப்பிட்டாருன்னொடனே போயிட்டார். அப்போ மறுபடியும் நம்பி போகிறதுக்கு அவர் தயாராக இல்லை. இந்த படத்தை பார்த்துட்டு ரொம்ப அப்செட் ஆனதாக தான் தகவல் இருக்குது. அப்போ மணிரத்னம் ஏற்கனவே ருக்மணி வசந்தை வச்சு ஃபோட்டோ செஷன்லாம் பண்ணிட்டாங்க. இந்த படம் வந்து உறுதியாக நடக்குங்கிற நம்பிக்கையில் தான் அவர் இருந்தார். ஆனால் இன்றைக்கி சிம்பு இப்படி ஒரு கண்டிஷன் வச்ச பிறகு சிம்பு வச்சு இந்த படத்தை பண்ணுவாராங்கிறது ஒரு சந்தேகம் இருக்குது.
இதுக்கு முன்னாடி இதில் ஜெயம் ரவி வந்தார், அதுக்கப்புறம் துல்கர் சல்மான்லாம் வந்தாங்க. அவங்க எதுக்காக வெளியேறினாங்க?
அதை அது அது வந்து இப்போ ஆக்சுவலாக சிம்பு படத்துக்குள்ளே வராருன்னா ஜெயம் ரவி அங்கே இருக்க மாட்டார். ஸோ இது வந்து பொன்னியின் செல்வன்லேயே நம்ம பார்த்தோம். ஸோ அதனால் அவங்க வெளியேறினாங்க. இன்னொன்று இந்த ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஏதோ ஒரு வகையில் தாமதம் ஆகிட்டே இருந்துச்சு. ஸோ அதனாலையும் வந்து துல்கர் டேட்டு செட் ஆகலைன்ட்டு போயிட்டார். மற்றபடி வேற ஒன்றும் பெரிய காரணம்.
ஓகே சார், ஒரு இறுதி கேள்வி என்னன்னா, இப்படி தொடர்ந்து டிசாஸ்டராக வந்துக்கிட்டே இருக்குது இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து அதை ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு என்னதான் முடிவு நீங்கள் நினைக்கிறீங்க?
நல்ல படம் கொடுக்கணும், அதுதான் முடிவு. சின்ன படங்களை கொடுத்துட்டாலே போதுங்க. இப்போ லப்பர் பந்துன்னு ஒரு படம் வந்துச்சு, இவ்வளோ பெரிய பட்ஜெட்டு கிடையாது. இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலி வந்துச்சு, இவ்வளோ பெரிய பட்ஜெட் கிடையாது. அப்போ கதை, திரைக்கதை இதில் வந்து நீங்கள் ஒரு அதை ரொம்ப முக்கியமாக நினச்சி ஒரு படம் பண்ணாலே நல்ல படங்களாக இங்கே வந்துடுது. அதுக்காக கமர்ஷியல் படங்கள் வேணாமா, ஒரு மசாலா படங்கள் வேணாமான்னா வேணும். அதுக்கும் வந்து எந்த அளவுக்கு அதுக்கு நேர்மையாக நீங்கள் உழைக்கணுமோ அந்த அளவுக்கு பண்ணணும். நாங்கள்லாம் பெரிய ஆள், நாங்கள் என்ன கொடுக்குறோமோ அதை நீங்கள் பாருங்கன்னு சொல்கிற விஷயம் இனிமேல் எடுபடவே எடுபடாது. யாராக இருந்தாலும் கொண்டு வந்து சட்டையை பிடிச்சி சந்தில் நிறுத்திடுவாங்க. அதை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். நீ எவ்வளோ பெரிய ஆளாக வேணாலும் இரு, ஒன்றை வந்து அசிங்கப்படுத்தாமல் விட மாட்டாங்கிற அளவுக்கு இன்றைக்கி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதை நீங்கள் வந்து காதில் வாங்காமல் போனாலும் சரி, வாங்கினாலும் சரி, ரிசல்ட்டு இதுதான். அப்போ இவங்களுக்காக நீங்கள் பயந்து தான் ஆகணும். எதிர்காலத்தில் இந்த மாதிரி டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி படங்களும் லப்பர் பந்து மாதிரியான படங்களும் நிறையா வரணும். அதற்கு தயாரிப்பாளர்களும் ஒரு வகையில் உறுதுணையாக இருக்கணும். ஏன்னா இந்த மாதிரி படங்கள் ஏதோ ஒரு புதுசாக ஒரு கதை சொல்கிறாங்க, ரிஸ்க் எடுக்கணுமா அப்படின்லாம் நினைக்காம ட்ரை பண்ணி பார்க்கணும்.
ஏன்னா இது கூட வந்த மெட்ராஸ் மேட்னி திரைப்படம் வந்து விமர்சன ரீதியாக எல்லாரும் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு, ஒரு ஃபீல் குட் படமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால தான் கேட்டேன். அது என்ன பட்ஜெட் கூட நம்ம சொல்லிடலாம் போல, நம்மளே கால்குலேஷன் பண்ணி சொல்லிடலாம்.
ம்
அந்த படம் பார்க்கும்போதும் இருக்கிற அந்த ஃபீல் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த படம் பார்த்துட்டு கோவமாக ரசிகர்கள் வெளில வர்றாங்களா சார், அதை வச்சு தான் நான் சொல்கிறேன்.
ம் ம் கட்டாயமாக இப்போ தொடர்ந்து நல்ல படங்களை நம்ம ரசிகர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த தக்லைஃப் மாதிரி படங்களும் இந்த மாதிரி அடிதடி வெட்டுக்குத்து படங்களுமா தொடர்ந்து வந்துட்டு இருந்ததுன்னா அவனே ஒரு கட்டத்தில் ரொம்ப டயர்ட் ஆயிடுவான். பட் இந்த மாதிரி படங்கள் வந்து அவனை சிந்திக்க வைக்கிது. அடடா ரொம்ப நல்லா எடுக்கிறாங்களே, புதுசாக வர்ற பசங்கள்லாம் நல்லா எடுக்கும்போது இவங்களுக்கு என்ன சின்ன கேள்வியை அவன் எழுப்புறான்.
ஒரு வாழ்வியல் படம் மாதிரி.
அப்போ அதுக்கேற்ற மாதிரி தானே இங்கே ரசனை மெல்ல மெல்ல மாறிக்கிட்டே இருக்குது. எல்லாருமே வந்து நல்ல படங்களை ரசிக்கக்கூடிய இடத்துக்கு இப்போ ஆல்மோஸ்ட் வந்துட்டாங்க. முன்னதான் A centre, B centre, C சென்டர்லாம் இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் கிடையாது, ஒரே சென்டர் தான்.
நல்லா இருக்க படம்.
நல்லா இருக்கிற படம் தான். நீங்கள் அப்படி இருக்கும் பொழுது இது அங்கே ஓடும், இது இவங்களுக்கு பிடிக்கும், இது இந்த ஜானர் அப்படின்லாம் கிடையாது. நல்ல படம் கொடுக்கணும், அவ்வளோதான்.
நன்றி சார்.
நன்றி.